அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் மொஹம்மது ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலேஹி வசல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃப் செய்வானாக வல்லா ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டோம் முசீபத்துகளை விட்டோம் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் நம்முடைய திக்கிரு உடைய ஆன்மீக யுஸ்திமா துவக்கமாகி ரபுல்லா அலமீன் அவனது பேரருளால் இங்கே நம்மை அவன் கொண்டு சேர்த்திருக்கிறான் நண்பர்களே உலகத்தினுடைய எல்லா காரியங்களையும் அவன்தான் நடத்துகிறான் என்பதில் யாருக்கும் கருத்து வேறுபாடுகள் இல்லை கருத்து வேறுபாடுகள் நிறைந்த காலம் இது கருத்து வேறுபாடுகள் நிறைந்த உலமாக்கள் இமாம்கள் காரியங்களை அல்லா நடத்துகிறான் என்பதில் கருத்து வேறுபாடுகள் இல்லை அனைத்தையும் அவன் நடத்துகிறான் நான் செயல்படுகிறேன் என்னை அவன் செயல்படுத்துகிறான் செயல்படுவதுதான் நாம் நம்மை அவன் செயல்படுத்துகிறான் அவன் செயல்படுத்தவில்லை என்றால் நாம் செயல்பட முடியாது நம்மை அவன் இயக்குகிறான் அவன் இயக்கவில்லை என்றால் நாம் இயங்க முடியாது நான் அடிக்கடி ஞாபகப்படுத்தி பார்ப்பதுண்டு அடைகல்லம் இந்த நுபூவத்தினுடைய அருமையான செய்திகளை கொண்டு சேர்க்கப் போகிற போதெல்லாம் ஒவ்வொருவர்களையும் சந்திக்கிற போதெல்லாம் தன்னுடைய திறமை குறித்து பேசியதில்லை நான் முடித்து வருவேன் என்று சொன்னதில்லை இன்னும் அவருக்கு ஏன் தங்களுடைய நெருக்கம் கிடைக்கவில்லை என்று கேட்ட போதெல்லாம் என் ரப்பின் அனுமதி கிடைக்கவில்லை என்றார்கள் அபூ தாலிபுக்கு கூட கிடைக்கவில்லை அனுமதி அல்லாஹ் கொடுக்க வேண்டும் தங்களுக்கே நேசமானவர்கள் அதை விட பாக்கியம் உலகத்தில் வேறு யார் நபி பெருமானார் அணைகுவ செல்லத்தால் நேசிக்கப்படுகிற மனிதனை விட உலகத்தில் பாக்கியவான் யாரும் இருக்க முடியாது நான் நபியை நேசிக்கிறேன் நபி நம்மை நேசிக்கிறார்கள் என்றால் அது பாக்கியம் அல்லா தோபி செய்வானாக தாங்களின் நேசத்திற்கு சொந்தமானவர்களுக்கும் ஹிதாயத் என்றான் அல்ல தாங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவர்களுக்கு ஹிதாயத் என்னை சார்ந்தது நவீட்ட போய் நீங்க நேர்வழி எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடாது நேர்வழியினுடைய ரச்சகர் தகுதி அவங்க ஹிதாயத்து எங்கிட்ட இருக்குது அதை நீங்க அவங்கள்ட்ட கொண்டு சேர்த்துற முடியல அல்லாமா ஹசன் பசரி ரஹிமகுல்லா சொல்வார்கள் இறை நெருக்கம் சரியான இலக்கை நோக்கி பயணிக்கும் நசீப் இது எல்லாம் கிடைத்த ஒருவருக்கு இதாயத்து கிடைக்காம போனதை கண்டு ஆச்சரியப்பட்டேன் என்றார் குணம் இருந்துச்சு நேர்த்தியான வழியை தேர்ந்தெடுக்கிற வாய்ப்புகள் இருந்தது அடுத்தவர்களுக்கு உபகாரம் செய்கிற தன்மைகள் நான் எங்கே வேறு எங்கும் சொல்லவில்லை என் வீட்டின் எதிர் வீட்டில் இருக்கிறார் என்றார்கள் அல்லம் அசனுல் பசரி அறிவுலகத்தின் மேதை அறிவுலகத்தினுடைய மேதை சர்க்காரை ஆழம் சல்லல்லாஹோ அலைகோ செல்லம் எந்த வீட்டில் தங்கினார்களோ அந்த வீட்டில் வளர்ந்தவர்கள் ஹசன் பசரி உம்மு உம்முசலமாவுன்னுடைய மடியிலே வளர்கிறார்கள் அல்லாமா ஹசனுல் பசரி வளர்ந்து வந்த காலம் என் எதிர் வீட்டில் ஒரு மஜூசி நெருப்பு வணங்கி ஆனால் சீரா ரொம்ப அழகிய நடைமுறை உடையவர் அழகான நடைமுறை சிறந்த குணம் உயர்ந்த பண்பாளர் ஒசுனுல் ஜிவார் என்றார்கள் அடுத்தவர்களோடு அண்டை வீட்டார்களோடு அழகாக நடப்பார் எல்லாமே எனக்கு கொடுத்து விடுவார் அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா உலகத்தில் எங்களை சுற்றி இருக்கிற யாருக்கும் தெரியாமல் நடந்ததே இல்லை அவர் தான் ஒரு முறை கூட முகம் சொலித்தது இல்லை சிரிச்ச முகத்தோடு பழகுவார் அடுத்த வீடுகளுக்கு உபகாரமாக இருப்பார் நான் ஞாபகப்படுத்துவதெல்லாம் சீரான குணமும் அழகான நடைமுறையும் உயர்ந்த நமது வாழ்க்கையில் இருக்குமையானால் கடைசி மூச்சிலாவது அல்லாஹ் நம்மை உயர்த்திய நிலையிலேயே எந்த ஒரு உயர்ந்த தன்மைகளும் அல்லாஹ்வால் வீணடிக்கப்படாது அந்த வாழ்க்கை என்பது பெரிய போராட்டம் சீக்கிரம் கிடைக்காது உலகத்தில் எவ்வளவு பேர் உயர்ந்த நிலைக்கு வர்றாங்க சின்ன குறைந்த கல்பு அவங்களுக்கு இருந்ததால் அல்லாவின் பக்கம் நெருங்க முடியாமலேயே மோத்தா போயிடுறாங்க கல்பு சுருங்க இருந்ததாலே தான் விசாலம் நிறைய பேர் உலகத்திலே உள்ளங்களால் சுருங்கி போனார்கள் அந்த உள்ளத்திலே போறாமை இருக்கிறது காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது வெறுப்புத்தன்மை இருக்கிறது பெருமை இருக்கிறது மற்றவர்களுடைய வளர்ச்சி தாங்க முடியாத தன்மை இருக்கிறது உள்ளம் சுருங்கிய பல பேர் இபாதத்திருந்தும் போய்விடுகிறார் மாநாடு சுருங்கிய உள்ளமுடையவர்களை விரிவாக்கி கொடுப்பது இங்க ஒரு நாள் இருந்தாங்க அல்லாவுடைய பேர் அருள் வெளியில போற போது கல்வ விசாலமாக்கி தான் அல்லாஹ் அனுப்புவான் செய்வானாக உள்ளம் கூடாது விரிந்த உள்ளம் அவ்வளவு சீக்கிரமா கிடைக்குமானா கிடைக்காது விரிவான உள்ளம் கிடைப்பதற்காக போராட்டங்கள் வழிமார்கள் கையாண்டார்கள் சாலிகங்கள் எடுத்துக்கொண்டார்கள் சூபிகள் தவம் இருந்தார்கள் வீட்டை விட்டார்கள் உறவுகளை விட்டார்கள் குடும்பத்தை விட்டார்கள் எங்கே அல்லாஹ் கிடைப்பான் என்று தேடினார்கள் அலைந்தார்கள் தனிமையிலாவது கிடைப்பானா தனிமையில் இருந்தாராவது இந்த உள்ளம் சுத்தமாகுமா மற்றவர்களை பற்றிய தப்பான எண்ணங்களை விட்டோம் இந்த உள்ளங்களை பாதுகாக்க முடியுமா என்றெல்லாம் அலைந்தவர்கள் தேடியவர்கள் இந்த மார்க்கன் யாரை உயர்த்தி சொன்னதோ அந்த வழிமார்கள் தேடு மக்களோடு இருக்கும்போதுதானே பொறாமை வருகிறது நல்ல நடைமுறைகளை வாழ்க்கையில் எடுக்க முடியாமல் போகிறது நான் வளர்ந்தால் அவருக்கு பிடிப்பதில்லை அவர் வளர்ந்தால் எனக்கு பிடிப்பதில்லை வேண்டாம் கொஞ்ச நாள் ஒதுங்குவோம் என்று நினைத்தவர்கள் காடை தேடி ஓடியவர்கள் ஒன்றும் இல்லை இதயத்தை விசாலமாக்க வேண்டும் பரிசுத்தமாக்க வேண்டும் அல்லாமா அசனுல் பசரி ரஹிமல்லா சொன்னார்கள் பரிசுத்தமான மனிதராக அவரை நான் பார்த்தேன் ஒரு வருத்தம் எனக்கு இருந்தது இவருக்கு ஏன் இன்னும் ஹிதாயத்து கிடைக்கல அவர் ஈமான் இல்லை குணம் இருந்தது ஒசுல் குல் ஒல் சீரா ஒகுசுனு ஜீவார் அண்டை வீட்டார்களோடு அழகாக நடப்பார் உயர்ந்த குணம் அழகிய வாழ்க்கை முறை எல்லாம் இருந்தது ஆனால் கல்விலிதாயத்தில் அவர் உடல்நலம் குன்றி போன போது நான் அவரை நலம் விசாரிக்க போனேன் அவர் அருகாமையில் சென்றேன் கைபஹாரும் நிலைமை என்ன என்று கேட்டேன் அவர் சொன்னார் நான் இப்போது நீண்ட பயணத்திற்கு தயாராகிறேன் என்றார் நிலைமை என்ன என்று கேட்டேன் நீண்ட பயணத்திற்கு தயாராகிறேன் சேமிப்பில்லாமல் தயாராகிறேன் என்றார் பயணமும் நீண்டது சஃபரும் நீண்ட பயணம் ஜாத் சேமிப்பு கம்மியா வச்சிருக்க சேமிப்பு இல்லைன்னா இன்னொரு விஷயம் உலகத்தில் ஈமானை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்த அன்றைய வேதக்காரர்களும் மஜூசிகளும் ஈமானும் இஸ்லாமும் எவ்வளவு புனிதமானது என்று விளங்கி வைத்திருந்தார்கள் அவர் சொன்னார் நீண்ட பயணம் தயாரிப்பு இல்லை அடுத்து சொன்னார் நான் இருந்த வீட்டை விட நீண்ட காலம் தங்கும் வீட்டுக்காக போகிறேன் நான் இருக்கும் வீட்டை விட நீண்ட காலம் இருக்கும் வீட்டுக்காக போகிறேன் ஆனால் இந்த வீடு என் கட்டுப்பாட்டில் இருந்தது அந்த வீடு என் ரப்பின் கட்டுப்பாடு என்றார் இந்த வீடு என் கட்டுப்பாட்டில் இருந்தது நான் நினைத்தால் இந்த வீட்டை அழகுபடுத்த முடியும் கொஞ்சம் விரிவுபடுத்த முடியும் நான் புறப்பட்டு போகிற வீடு என் ரப்பின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது அவன் கட்டுப்பாட்டில் உள்ள வீடு அவன் நினைத்தால் விசாலமாக்குவான் அவன் நினைத்தால் ஒடித்து விடுவான் அவர் பேசின பேச்சு வரலாற்றினுடைய வைர வரிகளால் பதிவானது எல்லாத்தையும் பேசுகிறார் நீண்ட செய்தி அல்லாமா கேட்டார்களாம் நீ இஸ்லாத்துக்கு வந்துடலாமே கடைசி நேரம் இவ்வளவெல்லாம் சொல்கிறார் அவன் கையில் இருக்கிறது என்கிறார் நீங்கள் இஸ்லாத்துக்கு வரலாமே என்று கேட்ட போதுதான் அவர் சொன்னார் என்னுடைய இதயத்தை திறக்கும் சாவி திறவுகோளுக்கு சொந்தக்காரன் தன் கையில் அல்லவா வைத்திருக்கிறான் என்றார் அல் மிஃப்தாகுவி எதில் பத்தா இதயத்தை திறக்கும் சாவி திறப்பாளன் தன் கையில் வைத்திருக்கிறான் என்றார் என்றார் இங்கே பூட்டு போடப்பட்டிருக்கிறது என்றார் அல்லாஹ் இந்த இதயத்தை திறப்பானா இதிலே பூட்டு நான் இஸ்லிமாவை துவக்கி வைத்து பேசும் இந்த செய்தி அல்லாமா அவர்களுக்கும் அவர் எதிர் வீட்டுக்காரருக்கும் நடந்த உரையாடலாக மாத்திரம் நீங்கள் நிறுத்திவிடாதீர்கள் ஆயிரம் ஆயிரம் கூட்டப்பட்ட இதயங்களின் திறவுகோல் அல்லாவின் கையில் இருக்கிறது அவனே திறப்பாளன் திறப்பாளனிடத்தில் சாவியை வாங்குவதற்கு நாம் என்ன பாடெல்லாம் பட வேண்டும் என்று நீங்கள் தயாராக வேண்டும் ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு இருக்கிறது ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கிறது சில பேருக்கு விசாலமான எண்ணம் பூட்டப்பட்டு இருக்கிறது சில பேர்களுக்கு உயர்ந்த குணம் பூட்டப்பட்டு இருக்கிறது சில பேருக்கு விட்டுக்கொடுக்கும் கொடுக்கும் தன்மையின் நிலை பூட்டு போடப்பட்டு இருக்கிறது சில பேருக்கு பயபக்தி என்ற அந்த வாசல் அடைக்கப்பட்டு இருக்கிறது சில பேருக்கு இறைவனை நெருங்கும் போது ஏற்பட வேண்டிய பணிவு அந்த வாசல் சில பேருக்கு அடைக்கப்பட்டு இருக்கிறது இதயத்திலிருந்து புறப்பட வேண்டிய ஆயிரம் ஆயிரம் விசாலமான உயர்வான பாக்கியம் நிறைந்த குணங்களில் சில பேருக்குத்தான் செலவாசல் திறந்திருக்கிறது பல பேருக்கு பணவாசல் அடைக்கப்பட்டிருக்கிறது நீங்க நினைச்சாலாம் திறக்க முடியாது கோபப்படுறவற்றை போய் கோபத்தை அடக்கச் சொல்லுங்க ஓகேம்பார் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கோபப்பட்டுவார் பெருமை உள்ளவங்கள்ட்ட போய் பெருமை ஆபத்து அல்லாவுடைய ஆடை அதை அணிய அணியக்கூடாதுன்னு சொல்லுங்க சரிம்பார் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவருக்கு பெருமை என்ன வந்துடும் பொறாமப்படுறவர்கிட்ட போய் அந்த வாசலை அடைச்சிருப்பான்னு சொன்னா சரிம்பார் அடுத்து யாராவது கொஞ்சம் விசாலமா இருக்கிறார் ரொம்ப பெரிய ஆளாயிட்டாரு அவருக்கு ஒரு பேர் வந்துச்சுன்னா இவருக்கு அவர் பேர்ல பொறாம வந்துடும் இதில் கல்வியாளர்கள் என்று நான் சொல்வதற்கில்லை ஞானிகள் என்று சொல்வதற்கில்லை சூபிகள் என்று சொல்வதற்கில்லை எல்லாம் சமம் எல்லாம் சமம் மிகப்பெரிய சூஃபிகளுக்கே போறாமை இருந்தது அதை அழிக்கதான் காட்டை தேடி ஓடினார்கள் பெருமை இருந்தது அதை புதைப்பதற்கே பூமியில் ஆயிரம் ஆயிரம் புதை குழிகளை தேடினார்கள் நன்கு புரிந்து கொள்ளுங்கள் யாருக்கோ சொல்லப்படும் செய்தி அல்ல இங்கே கேட்பவர்கள் இனி எங்கெல்லாம் இருந்து கேட்கிறார்களோ அத்தனை பேர்களுக்குமாக சொல்கிறேன் உங்களுக்குள் எந்த வாசல் கூட்டு போடப்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும் உங்கள் ரப்புக்கு முதலில் தெரியும் எந்த வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறது அந்த வாசல் திறக்க வேண்டும் அதன் சாவி உங்கள் கையில் இல்லை அது திறப்பாளனின் கையில் இருக்கிறது அவன் திறந்து வைக்க வேண்டும் கெஞ்சனும் நாம் கதற வேண்டும் கண்ணீர் வெடிக்க வேண்டும் கேட்க வேண்டும் நமக்குள் இருக்கிற பூட்டு எது என்று முதலில் உணர வேண்டும் நம்ம பல பேர் நம்ம நல்லாதான் இருக்கிறோம் என்று நினைத்ததால் பூட்டு இன்னும் போனது நம்ம நல்லா இருக்கோம் நினைச்சோம் எனக்கெல்லாம் பெருமை இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டோம் என்றெல்லாம் பொறாமை இல்லை எங்கடையெல்லாம் கஞ்சத்தனம் இல்லை எங்கடையெல்லாம் கெட்ட குணம் இல்லை எங்கடையெல்லாம் காமம் இல்லை எங்கடையெல்லாம் இச்சைகள் இல்லை சொல்லி சொல்லி இருப்பதை அடுத்தவர்கள் தெரியாமல் போனார்களோ இல்லையோ நாமே தெரியாமல் போனோம் எங்கிட்ட இருக்கிற தவறு நான் தெரியலன்னா என்னைக்கு நான் சரியாகுவேன் எங்கிட்ட இருக்கிற தவறு இதுதான் என்று நானே தீர்மானிக்கவில்லை என்று சொன்னால்

நல்ல குணம் இருந்துச்சு விசாலமான தன்மை இருந்துச்சு அண்டை வீட்டார்கள் அழகாக நடந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் பெருமை சேர்த்தேன் எனக்குள் பெருமை இல்லை எனக்குள் பொறாமை இல்லை எனக்குள் தீங்கு இல்லை எனக்குள் எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லை ஆனால் இதாயத்தினும் வாசலுக்கு வருவதற்கு இங்கே பூட்டு போடப்பட்டிருக்கிறது சாவியோ என் கையிலும் இல்லை அசனுல் பசரி உங்கள் கையிலும் இல்லை சாவிக்கு சொந்தக்காரன் அவன் அனுமதித்தால் சாவி இங்கே வரும் என்றார் மயக்கமாயிட்டார் அவருடைய உடல்நல குன்றிய சக்கராத்து நேரம் அதுக்கு மேல பேச்செல்லாம் நின்று போச்சு படுத்துட்டார் கண்ணை மூடிட்டார் முடிவு தெரியல அது அசல் உத்து பார்க்கிறாங்க மயக்கமாயிட்டார் அந்த வார்த்தையை சொல்லிட்டு சாவி திறப்பாளன் கையில் இருக்கிறது என்று சொல்லி மௌனம் ஆயிட்டார் மயக்கமானார் அல்லாம அசல் வசதி அல்லாட்ட பேசுறாங்க மனிதர் உயர்ந்தவர் அவரை கொண்டு எத்தனை பேரை அடைய வைத்தாய் அதுதான் வாழ்க்கை இருப்பதால் நமது இன்னொருத்தருக்கு இன்னொருத்தருக்கு போக போக நான் அல்லாட்ட கேட்கிறது என் ரூகு அடங்கும் நேரம் வரையிலும் நான் சக்கராத்தில் இருக்கிற போது என்னை வந்து பார்க்க வர்றவர்களுக்கும் இதாயத்து கிடைக்க வேண்டும் என்னுடைய சக்கராத்துக்கு வர்றவர்களுக்கும் பிரோஜனத்தை கூடு அவர் பார்க்கணும் அந்த பார்வையில் நீ அவர் கல்வில போயிடணும் ஞாபகம் மையுங்கள் நமது ஒவ்வொரு உணர்வுகளும் நம்முடைய ஒவ்வொரு மூச்சும் நம்முடைய ரூஹு பிரிகிற வரையிலும் பல்லாயிரம் இதயத்துக்குள் அல்லாவை கொண்டு சேர்க்கணும் அதை விட என்ன வாழ்க்கை அல்லாஹ் இன்னைக்கு நம்மை வைத்தான் என்றால் நம்மை கொண்டு பிரோஜனம் சமூகத்தில் உருவாக்க வேண்டும் ஆயிரம் பிரோஜனங்கள் இதற்கெல்லாம் விட மேலாக அல்லாவை மறந்த இதயங்களில் அல்லாஹுவை கொண்டு நினைவாக்கி வைப்பது மயக்கமாய்த்தாங்க சொன்னா எவ்வளவு பெரிய மனிதர் ரப்பே நீ நினைத்தால் முடியும் நான் கவலைப்படுகிறேன் அல்லாஹ் இவரு போன்றவர் ஹிதாயத்தும் ஈமானும் இல்லாமல் உன் தர்பாருக்கு வர்றத நான் கவலைப்படுறேனா ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அசன் பசரி பேசியிருப்பாங்க அல்லாட்ட

ஓங்குதுயும் உங்கள் வளர்க்கரத்தை நீட்டுங்கள் ஷேஹே என்றார் அல்லாஹ்மா அசுல் வசதி நீட்டுகிறார்கள் கையை பிடித்தார் அஹ் அல்லாஹிலாக என்றார் இந்த நாவல களிமா வரணும் அதை உண்டாக்குவதற்கு இதயம் திறக்கணும் அந்த சாவி அவன் இடத்தில் இருந்தது இப்போது அல்லாஹ் தன் சாவியைக் கொண்டு திறந்து விட்டான் உங்கள் கரத்தை நீட்டுங்கள் என்றார் வரலாறுகள் என்பது பாடமும் படிப்பினையும் சமூகத்தின் எதிர்காலம் வரலாறு என்பது ஒவ்வொரு மனிதனின் எதிர்காலம் கடந்த காலத்தில் நடந்த நான் யோசிக்கிறேன் சிந்திக்கிறேன் எப்படியெல்லாம் உலகத்தை அல்லாஹ் நடத்தினான் என்பதை சில வரலாறுகளை கொண்டு நினைவு இந்த வரலாறு அன்னைக்கு நடந்தது மட்டுமில்லை இன்றைக்கும் நிறைய சாவிகளை அல்லாஹ் அவ்வப்போது இங்கே அனுப்பி கொண்டே இருக்கிறான் இந்த மகிலிசுக்கும் எந்த இதயத்தில் என்ன பூட்டு இருக்குமோ அவன் அறிந்தவன் அதற்கான சாவி அனுப்பி வைப்பானால் எந்தெந்த இதயங்களில் என்னென்ன பூட்டுகள் இருக்கிறதோ உனக்கு தெரியும் ரப்பே எங்கள் இதயங்களில் இருக்கிற பூட்டுகள் திறக்கப்பட வேண்டும் இதை விட என்ன இருக்குது வாழ்க்கையில தொழுகையில போய் நான் தக்மீர் கட்டி நின்றுட்டேன்னா ஆயிரம் ஆயிரம் சிந்தனைகள் வருகிறது அவன் பக்கம் பாத்திரம் சிந்தனைகள் வருவதில் ஆயிரம் எண்ணங்கள் அலைகளாக பாய்கிறது அவன் தான் நிற்கிறான் எனக்கு வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா அந்த வாசலை அவன் திறந்து விட்டால் உலகத்தின் தேவையற்ற வாசல்கள் எல்லாம் பூட்டப்பட்டு எல்லாம் உள்ள வந்துட்டு போகுது எல்லா வாசலையும் பூட்டிடுவான் அல்ல அவன் வாசல் அவன் நிக்கிறான் என்ற வாசல் பெருமானார் சொல்லலாலே செல்லாம் நபவி உள்ளே வர்றாங்க இருக்கிறார்கள் பார்க்கிறார்கள் அங்கே ஒரு சளி கிடக்கிறது பெருமானார் கோவப்படுகிறார்கள் பெருமானார் கோவப்படுகிறார்கள் யார் இதை செய்தது இன்னொரு கட்டம் பெருமானார் ஒரு கிராமத்துக்குள்ளே வருகிறார்கள் அங்கே ஒருவர் இமாமாக நிற்கிறார் அவர் நின்று தொழுத போது அவர் எச்சில் முன்னால் நோக்கி துப்பி விட்டார் துப்பிய போது பெருமானார் பின்னால் வந்த தனக்கு தோழர்களிடத்தில் சொன்னார்கள் இனி இந்த வக்துக்கு பின்னால் இவரை இமாமாக நிறுத்தாதீர்கள் என்றார் அசர் தொழுக அவர் மீண்டும் உள்ள வருகிறார் சாபாக்கள் நிப்பாட்டிட்டாங்க ஏ பெருமானார் உங்களை இமாமத்துக்கு நிற்க வேண்டாம் சொல்லிட்டாங்க என்ன காரணம் துடித்து போனார் அழுதார் ஏன்னா இமாம விட்டு ரசூலுல்லா இடைநீக்கம் செய்கிறார்கள் என்றால் காரணம் அறிய வேண்டுமே எங்களுக்கு காரணம் தெரியாது தெரியாதுன்றாங்க ஓடி வருகிறார் உத்தம் நபியிடத்தில் சல்லல்லா குலைவசல்லம் சொன்னார்கள் என்ன காரியம் செய்தாய் நீ எப்படி தகுதியாகுவாய் உனக்கு முன்னால் யார் நின்றால் என்று விளங்கவில்லையா என்கிறார்கள் தக்பீர் கட்டினா யார் உனக்கு முன்னால் அல்லா நிற்கிறான் நீ அல்லாவுக்கே நோவினை கொடுத்து விட்டாய் நீ அல்லாவுக்கு நோவினை கொடுத்தாய் முன்னால் நோக்கி துப்பு வாயா நீ அப்பமெல்லாம் பள்ளிவாசல்ல மணல்கள் பகுதி எப்படி துப்பு நாய் நீ அல்லாவுக்கு நோவினை கொடுக்கிறாய் அப்படியானால் நான் தக்மீர் கட்டின பின்னால் அல்லாவே முன்னால் நிற்கிறான் என்கிறார்கள் காத்த முன்னபியின் அங்கே நீ பார்க்க வேண்டும் என்கிறார்கள் அந்த பார்வை எனக்கு இன்றைக்கு அடைக்கப்பட்டிருக்கிறது அந்த பார்வையின் வாசலை அல்லாஹ் திறந்து விட்டால் உலகத்தில் இதுவரைக்கும் நான் எங்கெல்லாம் பார்த்தேனோ எதுவெல்லாம் என் உள்ளத்தில் வந்ததோ அந்த வாசல்கள் அத்தனையும் அடைக்கப்பட்டு விடும் ஒன்றை விளங்குங்கள் சில பூட்டுகள் திறந்தால் தேவையற்ற பல வாசல்கள் இருக்கு அல்லா பூட்டே போட்டு விடுவான் தேவையான வாசல் அடைச்சிருக்குது தேவையற்ற வாசல் திறந்திருக்குது இது ஒரு தனி பாடம் பத்தாக என்று ஒரு பாடத்தை எழுதுறாங்க நன்மக்கள் சாலிகிங்கள் உலகத்தில் ஆயிரம் ஆயிரம் தீய வாசல்கள் அடைக்கப்பட வேண்டுமா அல்லாவின் அன்பு என்று ஒரு வாசல் திறக்கப்பட்டால் ஆயிரம் ஆயிரம் கெட்ட எண்ணங்களின் வாசல்கள் அடைக்கப்பட்டுள்ளது அந்த அன்புன்ற வாசல் கிடைக்கணுமே அதை திறக்கணுமே அந்த சாவி அவன் கையில் அல்லவா இருக்கிறது அருமையான துவக்கம் இஸ்லிமா இந்த இஸ்லிமாவை அல்லாஹ் நிறைவரைக்கும் பொருந்திக் கொள்வானாக இது சரியாக நமது நேரத்தை ஆக்கச் செய்வானாக இங்கிருந்து நாம் உயர்ந்த பாடங்களை படித்து செல்ல வேண்டும் அல்லாவின் பக்கம் கையேந்த வேண்டும் முதலிலே நான் துவக்கினேன் கேளுங்கள் அல்லாகவே உயர்ந்த எண்ணங்கள் உங்களுக்கு தெரியும் உங்க மனைவிக்கு கூட தெரியாது உங்கள் பிள்ளைகளுக்கு தெரியாது உங்களுக்குள் இருக்கிற தீய சக்தி என்ன உங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும் உங்கள் மனைவி இடத்தில் கூட நீங்கள் மறைத்து இருப்பீர்கள் பிள்ளைகளுக்கு முன்னால் மறைத்து இருப்பீர்கள் எங்கே நண்பர்களிடத்தில் சொல்வீர்கள் எங்கே சமூகத்துக்கு தெரியும் உங்களுக்குள் மறைந்திருக்கிற அந்த எண்ணங்கள் என்ன என்று கண்டறியுங்கள் கேளுங்கள் அல்லாஹத்தில் அப்பே இந்த வாசலுக்கு பூட்டு போடப்பட்டிருக்கிறது அல்லா நீ திறந்து ரஹமானே என்று நீங்களாக கேட்க வேண்டும் கண்ணீர் வெடிக்க வேண்டும் அவன் சாவி அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறான் இந்த இஸ்லிமாவின் நிறைவில் இங்கே எத்தனை அற்புதமான வாசல்கள் அடைக்கப்பட்டதோ அதன் சாவிகளை கொண்டு அல்லாஹ் திறந்து வைப்பானாக இதயத்தை வெளிச்சமாக்குவானாக உயர்ந்த குறிக்கோளோடு நம்முடைய வாழ்க்கை அமைத்து தருவானாக பாக்கியமான நிலை களில் நமது இறுதி மூச்சும் பிரிய வேண்டும் அவன் தோல்வி செய்வானாக எண்ணங்களை விசாலமாக்குவானாக உள்ளங்களை விரிவுபடுத்துவானாக பாவங்கள் மீது வெறுப்பை தருவானாக அவனை நோக்கி பயணிக்கும் இந்த வழியை இலகுவாக்கி தருவானாக இதில் இதில் இருக்கிற மன போக்குவானாக இருக்கிற ஆர்வ குறையை நீக்கி வைப்பானாக சில நேரத்துல நம்ம வரணும்னு நினைப்போம் ஒரு தடை வந்துடும் நேத்தராத்திரி இஸ்லிமாவுக்கு பல பேர் புறப்பட்டாங்க வந்து சேர முடியல தடை வந்திருக்கும் இப்படி பல பேர்களுக்கு பல தடைகள் சில நேரங்களில் சைத்தான் என்ன பண்ணிருவான் குறைச்சிருவான் வர முடியாமல் போகிவிடுவோம் இதையெல்லாம் தாண்டி அவன் நம்மீது வைத்த அன்பின் வெளிப்பாட்டால் கொண்டு சேர்த்திருக்கிறான் இன்னும் மக்கள் வந்து கொண்டிருப்பார்கள் எல்லோருக்கும் அவன் பேர் அருளால் இந்த புனித மஜிலிசில் அவன் புரிந்து கொள்கிற வாய்ப்புக்கு அவர்களை தேர்ந்தெடுப்பானாக நம்முடைய ஹயாத்தில் பறக்க செய்வானா சுகத்தில் பறக்க செய்வானா இமானிலே பறக்க செய்வானால் நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக வாழச் செய்வானால் நமது பிள்ளைகள் எல்மிலும் இமானிலும் அமலிலும் ரிசுக்கிலும் அல்லா நிரம்ப அருள் புரிவானாக நாம் பெற்ற பிள்ளைகளுக்கு உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவானாக குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாமல்லா அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்காரை ஆலம் சுந்தர நபிகள் சல்லாஹு அலி வசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவையும் ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் அல்லா மஜிலிஸ் இஷா வரைக்கும் நடக்கும் மகரிபு தொழுது விட்டு இங்கே சிறப்பான திக்ரு மஜிலிஸ் தொடர்ந்து அபூர்வமான துவா எல்லா வாழ்க்கைக்கு இன்னைக்கு தேவை அல்லாட்டை என்ன உண்டுமோ உயிரோட்டமான மஜிலிசுக்கு பின்னால் கேட்டால் அது கபூலியத்தாயும் கேட்குறவங்க தகுதியோ இல்லையோ கேட்கப்படுகிற மஜிலிஸில் நடந்த அவுராதுகளும் திக்ருகளும் துவாவில் கேட்டதை வாங்கி தரும் தகுதியுடையதாக இருக்கும் அதனால் இன்ஷா அல்லாஹ் இஷா வரைக்கும் இருக்கும் இந்த மஜிலிஸ் இஷா கொஞ்சம் நிர்வாக அனுமதியோடு கொஞ்சம் முன்பின் நடக்கும் இங்கே இன்ஷா அல்லா நடைபெறக்கூடிய மகிலிசில் நிறைவான துவா அது பெண்களுக்குமான அனுமதி இருக்கும் பெண்கள் தனி இடம் ஒதுக்கப்படும் அவங்களும் அந்த துவாவிலே கலக்க வேண்டும் பாக்கியமான துவாவை யாரும் விட்டுவிட வேண்டாம் ஊருக்கு போகிறது கொஞ்சம் முன்பின் ஆனாலும் துவாவை சுமந்து பெற வேண்டும் பயணமாக வேண்டும் அல்லா தோவி செய்வானாக உங்கள் எல்லோருடைய துவாவை குறிப்பாக கலிஃபாக்கள் இங்கே நிரம்ப வந்திருக்கிற ஆலிம்களின் உயிரோட்டமான துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வாஹ்ருது அவானான் இலமதுல்லா இரப்பில் ஆலமீன்